கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று இந்த ஓய்வு நாள்ல கூட ஆண்டவர் நம்மள ஒவ்வொருத்தரையும் நம்மள பேர் சொல்லி அழைத்ததற்காக கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஒரு வீட்டுல ஒரு தாயும் மகனும் அமர்ந்து அவங்க பேசி கொண்டிருந்தார்களாம். அப்ப திடீர்னு கரண்ட் போயிருச்சாமா. அப்ப தாய் மகனை பார்த்த உடனேயுமே அந்த மகன் எழுந்து போய் அந்த விளக்க கொளுத்தி வைக்கிறதுக்காக தீக்குச்சியை எடுத்து வந்து கொளுத்துனாங்களாம். ஒவ்வொரு தீக்குச்சியும் எடுத்து கொளுத்திக்கிட்டே இருக்கிறப்ப அந்த தீக்குச்சி வந்து அணைஞ்சுக்கிட்டே இருந்துச்சாமா. அதுக்கு என்ன காரணம்னு தெரியாம மகன் யோசித்துக்கிட்டே இருக்கான். கடைசியில ஒரு தீக்குச்சியை மட்டும் எடுத்து பார்த்துட்டு தன்னோட தாயையும் பார்க்கிறாராமா. தாய் எதுவுமே பேசலையாமா, பேசாம அமைதியா இருந்தாங்களாமா. அப்புறம் பின்னதான் அவர் வந்து நம்ம என்ன தவறு செய்தோன்றத அவங்க உணர்ந்திருக்காங்க. அதாவது அனைத்து ஜன்னல்களுமே திறந்திருக்கிறதாமா. காத்துக்காக அந்த தீக்குச்சி எரியாம அனைத்து தீக்குச்சியும் அணைஞ்சிருக்கு. அந்த கடைசி தீக்குச்சியை எடுத்த மகன் வந்து அந்த ஜன்னலை அடைத்தவுடன் அந்த தீக்குச்சி எரிஞ்சதாமா. எரிஞ்சு அந்த வீட்டிற்கே வெளிச்சம் கொடுத்துடுச்சாமா. அதே போலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளே, இன்று இந்த வசனத்தை கேட்கக்கூடிய நாம் நம் தேவன் நமக்காக அநேக தீர்க்கதரிசிகளையும் ஊழியக்காரர்களையும் நமக்காக ஒவ்வொரு தீக்குச்சியாய் நமக்காக எடுத்து பயன்படுத்தினார். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில நம்ம அவங்கள பலியிட்டு இருக்கோம். ஆனா நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் வந்து கடைசியாக தம்முடைய ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். அப்பொழுதுதான் அவர் நமக்கு எப்படி வெளிச்சத்தை கொடுக்க முடியும்? அப்ப தன்னையே முழுமையாக அந்த ஜன்னல் எப்படி அடைக்கப்பட்ட போது வெளிச்சம் உண்டாயிச்சோ அப்படியே தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும் போது, பாவ நிவாரண பலியாக நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும் போதுதான் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் உண்டாகும் என்று கண்ட இயேசு கிறிஸ்து தம்மை முழுவதுமாக அந்த உலகத்திற்காக ஒப்பு கொடுத்தார். அவர் கடைசியாக பேசின 7 வார்த்தைகளையும் ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு ஆவிக்குரிய வார்த்தை ஒவ்வொரு ஆவிக்குரிய அனுபவத்தையும் நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த நாளில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின 7வது வார்த்தை வந்து ஒப்பு கொடுத்தல். லூக்கா எழுதிய சுவிசேஷம் 23வது அதிகாரம் 46வது வசனத்துல இயேசு, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னாராம். அதாவது நம்ம 6வது வார்த்தையில பார்த்தோம், முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்துட்டாராமா. முடிஞ்சது அப்படின்னு சொன்னா ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட்டை செக் பண்றப்ப அவரு முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டா அவங்க அந்த ஜீவனை விட்டுட்டாங்கன்னு அர்த்தமாமா. அப்படி இறந்து போயிருப்பாருன்னு நினைச்ச ஒருத்தர் பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டாராம். நம்ம சத்தமா கூப்பிட்டாலே 4 பேத்துக்கு கேட்கணும்னு தான் நம்ம சத்தமா பேசுவோம். ஆனா மகா சத்தமாய் கூப்பிட்டார் என்றால் அந்த மலை பிரதேசத்துல வாழக்கூடிய அனைத்து அவங்க நிக்கிற இடங்கள்ல அவங்க தூரமாய் நின்னு கூட பாத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பாவியா இருக்கிறோம், அவர் அருகில் நம்ம போவேணான்னு சொல்லிட்டு இருக்க பரிசேயர், சதுசேயர், அவரோடு கூட மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவங்க, அவங்க அவர் காலடிக்கு கீழே இருந்த மாதிரியா அனைவருமே இருந்தாங்க. போர் சேவகர்ல இருந்து எல்லாரும் எல்லாத்துக்கும் கேட்கணும்படியாகவும் வெளியிலையும் இன்னும் கொஞ்சம் சத்தமா கேட்கணும்படியாகவும் மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னாராமா இந்த வார்த்தை. இந்த வார்த்தை மூலமா நமக்கு என்ன கற்றுத் தருகிறது? இயேசு எப்படியெல்லாம் அவரை ஒப்பு கொடுத்தாருன்னு பார்த்தா பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தாராமா. அததான் எபிரேயர் எழுதிய சுவிசேஷம் 9வது அதிகாரம் 14வது வசனத்துல சொல்லி இருக்கார். பரிசுத்தமாக தம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார். எபேசியர் எழுதிய சுவிசேஷம் 5வது அதிகாரம் 27வது வசனத்துல சொல்லி இருக்கார். மூன்றாவது, பாதுகாப்பாக தம்மை ஒப்பு கொடுத்தாராமா. யோவான் எழுதிய சுவிசேஷம் 10வது அதிகாரம் 18வது வசனத்துல சொல்லி இருக்கார். இப்படியாக தேவன் தம்மை முழுவதுமாக பிதாவிடம் ஒப்பு கொடுத்தார்னு பார்த்திருக்கோம். நாம் கடைசியாக செல்ல போகிற இடம் எது என்பதை மிக தெளிவாக இயேசு தம்முடைய மரணத்தின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்ம கடைசி வார்த்தைக்கு மிகவும் பவர் ஜாஸ்தி இருக்காமா. ஏன்னா கடைசியில சாகிறதுக்கு முன்னாடி உயில் எழுதி வச்சுட்டாங்கன்னா அந்த உயில் வந்து யாருக்கு போகணும், கடைசியா அவங்க எழுதி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தான் அந்த உயிலை கொடுத்துருக்கோம். முதல்ல நம்ம யாருக்காவது தரோன்னு கூட அவங்க சொல்லி இருப்பாங்க. ஆனா அவங்க மரண தருவாயில கடைசியா சொல்ற வார்த்தைக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தியாமா. அந்த கடைசியா அவர் சொன்ன வார்த்தை என்ன மிக தெளிவாக சொல்லி இருக்கிறாரா, நம்ம பிதாவினிடத்தில் முழுவதுமாக தம்மை ஒப்பு கொடுத்த தேவன் நாம் கடைசியாக செல்ல போகிற இடம், பிதாவே அவர் உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். அப்ப பரலோகத்துல நமக்கும் ஒரு இடம் ஆயத்தப்படுத்தி இருக்கிறாருன்றதான் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்று நம்ம அநேகருடைய வாழ்க்கையில நம்ம எங்க போய் முடிய போகிறதுன்னு தெரியாம இருக்கக்கூடிய நாட்கள்ல ஆண்டவருடைய கடைசி வார்த்தை சொல்லுகிறதாமா, அவர் வல்லமை உடையவராய் இருந்தும் பிதாவிடம் தம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தாராமா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு நம்ம பார்த்திருக்கோம். அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவன், பிசாசை துரத்தின தேவன், இறந்த லாசருவை உயிரோடு எழுப்பின தேவன், இன்னும் இறக்கும் தருவாயிலும் கூட வல்லமையோடவராய் இருந்தும் கர்த்தருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்தவராய் ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேறத்தக்கதாக அவர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இதையும் அனுபவிச்சிருக்கிறாரு. அநேக பாடுகளை அனுபவித்திருக்கிறார். நாம அநேகருக்கு எங்கு செல்லுகிறோம், நம்முடைய வாழ்க்கை எங்கு முடிகிறது, நம்ம யாருக்காக நம்ம அதை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் நம்முடைய வாழ்வை அதிகப்படியாக நஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதை தான் கொலோசெயர் எழுதிய சுவிசேஷம் 3வது அதிகாரம் 2வது வசனத்துல சொல்லி இருக்கிறாரு, பூமிக்குள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். இன்று நாம் அநேகம் பேர் பூமிக்குள்ளவைகளை தான் நாம் நாடிக்கொண்டு இருக்கிறோம். நாம் இருக்கும் போதே நம்முடைய 4 தலைமுறைக்கும் சேர்த்து சொத்து சேர்த்து வைக்க வேண்டும், அவங்க நல்லா இருக்கணும், நம்ம வர்றப்ப ஒண்ணுமே கொண்டு வந்ததும் இல்லை, போகும்போதும் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. ஆனால் நாம் இருக்கின்ற காலத்துல நம்ம அநேகரை கஷ்டப்படுத்தி நஷ்டப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி அடுத்தவங்களோட சொத்தா இருக்கட்டும், அடுத்தவங்களோட இடத்தா இருக்கட்டும், அது அநேக பேர் அதை அனுபவிக்கணும்ட்டு வாங்கி வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம போறப்ப அந்த இடத்தையும் சொத்தையும் கொண்டா போறோம் இல்ல, நமக்கு பின்வரக்கூடிய 4 சந்ததி நல்லா இருக்கணும்ட்டு அதை நம்ம பார்க்க போறதும் இல்ல. இருந்தாலும் நம்ம அப்படி நினைச்சு வச்சிருக்கோம், அப்படிதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் கடவுள் சொல்லியிருக்காரு, பூமிக்குள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள்னு. 1 யோவான் 2:15 சொல்லியிருக்காரு, மேலும் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள், ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லைன்னு. நம்முடைய தேவன் நம்ம உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். நம்முடைய தேவன் நம்மளிடத்துல அதிகமாய் அன்பு கூர்ந்தபடியினாலதான் தம்முடைய ஒரே குமாரனை தம்மிடத்துல ஒப்பு கொடுத்தாரு. அதே போல நம்ம உலகத்தில் அன்பு கூறாமல் நம்ம பிதாவின் இடத்துல நம்ம அன்பு கூறுங்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். நம்முடைய ஆவியை பிதாவின் இடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டுமானால் நாம் இந்த உலகத்தை நேசிக்காமல் தேவன் நமக்காய் ஆயத்தமாய் வைத்திருக்கிற பரலோக வாழ்க்கை மேலே வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நம்முடைய தேவன் சொல்லுகிறார். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிற போது 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 1வது வசனத்துல சொல்லியிருக்காரு, பூமி கூட கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். பூமியில நம்மளுக்கு எவ்வளவுதான் ஆயுசுகள் சொத்து சுகங்களை சேர்த்து வைத்தாலும் அது ஒரு நாள் அழிந்து போயிருமாமா. ஒரு புயல் வந்துருச்சுனாலும் அதை அடிச்சு எடுத்துட்டு போயிரும், ஒரு கடல் நீர் வந்துட்டாலும் அதை அடிச்சு எடுத்துட்டு போயிரும், ஒரு சுனாமி வந்துட்டாலும் அதை இல்லைன்ட்டுன்னு ஆக்கிட்டு போயிரும், நமக்கு ஒரு நோய் வந்துட்டாலும் நம்ம அதையும் இல்லைன்ட்டுன்னு ஆக்கி போயிரும். ஆனால் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு, நம்ம கை வேலையில என்னதான் கஷ்டப்பட்டு எவ்வளவு மணல் சிமெண்ட் போட்டு நம்ம வேலை செஞ்சிருந்தாலும் அந்த வீடு ஒரு நாள் அழிஞ்சு போயிருமாமா. ஆனா நம்முடைய கடவுளுடைய நித்திய வீடு நமக்குன்னு ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த நித்திய வீடு ஒரு நாளும் அழியாதாமா. நம்முடைய முற்பிதாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள்னு பார்த்தா பரதேசியை போலதான் இந்த உலகத்துல வாழ்ந்து அவர்களுடைய வாழ்வை முழுவதுமாக ஒப்பு கொடுத்திருக்கிறார்களாமா. ஆபிரகாம் முதற்கொண்டு புதிய ஏற்பாட்டுல வரக்கூடிய ஒவ்வொரு சீஷர்கள் ஒவ்வொருத்தர் முதற்கொண்டு அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்களாம். ஆனா கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் பூலோக வாழ்வு நமக்கு சொந்தமல்ல, நித்தியமான வாழ்வு நமக்கு பரலோகத்தில் இருக்கிறது என்பதை நாம் ஒரு விஷயம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்துல நமக்கு எதுவுமே நிரந்தரம் இல்ல, நிரந்தரமா இருக்க போறதும் இல்ல. நம்ம கடைசியில இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போது நித்திய வாழ்வுன்னு நமக்கு ஒண்ணு இருக்கிறது அப்படின்றத நம்ம உணர்ந்து பார்க்கணுமாமா. இந்த அனுபவம் நமக்கு எப்படி கிடைக்கிறதுனா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை போலவே இந்த உலகத்தில் தோன்றினார், தம்மை போலவே வாழ்ந்தார், நமக்காக ஜீவனை விட்டார். அப்படி வாழ்ந்த இயேசு கிறிஸ்து உலகத்தோடு அதிக நேரம் தொடர்பு கொள்ளாமல் தேவனுடைய வார்த்தைக்காக, தேவனுடைய பிதாவினிடத்தில் பேசுவதற்காக அதிக நேரம் செலவழித்தாராமா. நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட பிதாவிடம் நம்மளுடைய வாழ்க்கையும் அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமாமா. நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி பிதாவுக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரு நாள்ல 24 மணி நேரம் இருந்தால் நம்முடைய தேவனுக்காக நம்ம எத்தனை நேரம் நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம் என்பதை இந்த நேரத்திலிருந்து நம்ம ஒரு விஷயம் தியானித்து பார்ப்போம். இயேசுவை போல நாமும் வாழும்போது தேவனிடம் போய் சேரும் உன்னத அனுபவத்தை நாம் பெற முடியுமாமா. தேவ பிதாவினிடத்துல நாம போய் சேரக்கூடிய உன்னதமான ஒரு அனுபவத்தை தான் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிறார். அவர் மரித்து தான் நமக்கும் பிதாவுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு பாலமாய் நம்ம அமைஞ்சிருக்கிறார். அப்ப நம்ம எப்படி பிதாவினிடத்தில் போக போறோம், எப்படி நம்ம இருக்க போறோம்னு, நமக்கு நித்திய வாழ்வுக்கு எப்படி போக போறோம்னு நம்ம பயப்பட தேவையில்லை. ஏனெனில் பிதா இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த வழியின் மூலமாக நாம் நம் பாவங்களை விட்டுவிட்டு நம்முடைய பிதாவினிடத்தில் நாம் செல்ல போகிறோம். அந்த உன்னத அனுபவத்தை தான் நாம இன்ற நாள்ல இந்த நேரத்திலையும் நம்ம பெற முடியும். பிதா நம் மீது அன்பு வைத்ததன் காரணமாகத்தான் பூலோகத்திற்கு இயேசு கிறிஸ்துவே அனுப்பி வைத்தாராமா. தன்னுடைய மகன் இத்தனை பழிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிந்தும் அவருக்காக நம்முடைய ஜீவன், நம்மளுடைய ஜீவனுக்காக இயேசு கிறிஸ்துவே ஒப்பு கொடுத்தாராம். இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனை நம்மளுடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறாராம். ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய நாம் நம்ம எதற்காக ஒப்பு கொடுக்க போகிறோம் என்பதை ஒரு விசை சிந்தித்து பார்த்து செல்லுவோம். இயேசுவினுடைய 7 வார்த்தையுமே இன்று தியானித்திருக்கிறோம். ஒவ்வொரு மன்னிப்பாக இருக்கட்டும், பிதா சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் ஒவ்வொரு நிமிஷம் தியானித்து இருக்கிறோம். அதுல எந்த வார்த்தையை நம்ம அதிகப்படியாய் எடுத்துக்கொள்கிறோம், எந்த வார்த்தையின்படி நடந்திருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். எதற்காக ரத்தம் சிந்தினார்? எதற்காக சிலுவையில் அறையப்பட்டார்? ஒரு ஆத்துமாவும் நஷ்டப்பட்டு போகக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். நாம் ஒரு படகுல போயிட்டு இருக்கிறப்ப அதிக பாரமா இருக்கு, யாரையாவது இறக்கி விடணும்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல இறங்க மாட்டோம். நாம் வேற யாராவது இறங்கிட்டா நம்மளுடைய பயணம் நன்றாக இருக்கும்னு நம்ம யோசிப்போமே தவிர, நாம் இறங்கி கொண்டால் நம் கூட பயணம் செய்கிற அனைவரும் நன்றாக பயணிப்பார்கள் நம்ம யோசிக்க மாட்டோம்.
ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு சுயநலமாதான் யோசிப்போம். ஆனா தேவ பிதா எப்படி யோசிக்கிறாராம், ஒரு ஆத்துமாவும் நஷ்டப்பட்டு போகவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே கடைசி வார்த்தை தேவனுக்காக ஒப்பு கொடுக்கிற, தேவனோடு கூட நடக்கிற, தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தை ஏசப்பா நம்மளிடத்தில் தர விரும்புகிறார். வந்திருக்கிற ஒவ்வொருவரும் வெறுமையாய் போய்விடாதபடிக்கு இன்று ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் தியானித்து கடைசியாக சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை முழுவதுமாக தியானிக்க வேண்டும். முடிந்தது என்று சொன்னவுடன் அனைத்து முடிந்திருச்சுன்னு இல்லாம, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று, ஏன்னா சொன்ன 6 வார்த்தையும் இயேசுவின் பிதாவின் சித்தத்தின்படிதான் நடந்திருக்கு. ஆனா கடைசி சொன்ன வார்த்தை ஏசப்பா தன்னுடைய முழு உள்ளத்திலிருந்து தான் தேவனுக்காக செய்ய போறதுக்காக வேண்டி அந்த கடைசி வார்த்தையை சொல்லி இருக்கிறார். பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு. இந்த கடைசி நாள்ல வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஒரு விஷயம் சிந்தித்து பார்க்கிறோம். நம்முடைய நித்திய வாழ்வுக்கு போக போகிற நாம் நம் எதை கொண்டு நம்மளுடைய தேவனுக்காக நாம ஒப்பு கொடுக்க போகிறோம் என்று இந்த நாளிலே ஏழாவது வார்த்தையின்படி நம்மை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுப்போம். நம் வாழ்க்கையும் அவருக்கென்று ஒப்பு கொடுப்போம். அவர் சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுப்போம். அவர் விருப்பத்தை செய்ய ஒப்பு கொடுப்போம். அவர் வாழ்விலே நடக்க நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். முடிவிலே ஏசப்பா நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த வீட்டிற்கு நம்மை அழைத்து செல்வார். அதற்காக நாம் ஒப்பு கொடுப்போம். வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கேட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் வெறுமையாய் போய்விடாதபடிக்கு அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் தியானித்து நம்மை ஒவ்வொருவருக்காக ஒப்பு கொடுப்போம். இன்று வந்திருக்கிற நாம் இந்த நாளில் இருந்து நம்மை கடவுளுக்காக ஒப்பு கொடுப்போம் சொல்லி நம்ம ஒரு உறுதியாக சொல்லி நம்ம என்னென்னத்துக்காக நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பாவங்கள்ல இருந்து விடுதலைக்காக ஒப்பு கொடுத்தோம். நம்முடைய வாழ்வை கடவுளுக்காக ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தூய்மையா இருப்பதற்காக நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். நாம் ஒவ்வொருடைய நடத்தையிலையும் நம்மளுடைய செய்கைகளையும் கடவுளுக்காக ஒப்பு கொடுத்து நம்ம உறுதியோடு இன்னைக்கு வீட்டுக்கு செல்வோம். என் தேவனுக்காக நானும் பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு விடுக்கிறேன் என்று சொன்ன மாதிரி இன்று நாமும் நம்முடைய கைகளில் உள்ள ஆவியை இயேசப்பாக்காக ஒப்புவித்து நம்ம இந்த இறுதி நாளில் பயணித்து செல்வோம். ஆமென்.